என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபர் donald trump அவர்கள் 50%லேருந்து 18% வரியை குறைச்சிருக்காரு ஒரே அடியா. Modi அவர்கள் compromise ஆயிட்டாரா? இந்திய விவசாயிகளை அடமானம் வச்சுட்டாரா? கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அப்போ Trump அவர்கள் compromise ஆயிட்டாரா? அதுக்கும் சான்ஸே இல்லை. Modi அவர்கள் சாணக்கியர்னா donald trump அவர்கள் பக்கா பிஸ்னஸ்மேன். லாபம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டார் அந்த மனுஷன். அப்படி இருக்கிற போது 32% வரியை குறைச்சிருக்காரு. அப்போ ஏதோ உள்நோக்கம் இருக்கு இல்லையா? கண்டிப்பாங்க. உள்நோக்கம் மட்டும் இல்லைங்க, ஒரு ஹிடன் அஜெண்டாவே இருக்கு, மறைமுக சூழ்ச்சியே இருக்கு. அது Modi அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். அந்த மறைமுக சூழ்ச்சி என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா அனலைஸ் பண்ண போறோம்.
மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும்.
நான் donald trump அவர்கள் போட்ட மெசேஜ், அதில் குறிப்பாக 4 விஷயங்களை சொல்லியிருக்கார். ஒன்று, ரஷ்யன் ஆயில் நிறுத்துறதை பற்றி, அமெரிக்கா மற்றும் வெனிசுலா ஆயில் வாங்குறதை பற்றி. ரெண்டாவது, Modi அவர்கள் வேண்டுகோளுக்கு இணக்க 25% 18% வரியை குறைக்கிறேன் அப்படிங்கிறது. மூணாவது, அமெரிக்க பொருட்களுக்கு 0% டேக்ஸ். நாலாவது, $500 பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்கள். நம்ம இந்திய ரூபாயில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 லட்சம் கோடி அமெரிக்க பொருட்கள், குறிப்பா அமெரிக்க எரிசக்தி, தொழில்நுட்பம், விவசாயம், நிலக்கரி வாங்க Modi அவர்கள் ஒத்துக்கொண்டார் அப்படின்னு இந்த 4 விஷயங்களை அவர் அவருடைய மெசேஜில் மென்ஷன் பண்ணியிருக்கார். இப்போ Modi அவர்கள் அவருடைய மெசேஜில் என்ன சொல்லியிருக்கான்றதை பார்க்கலாம். இன்று எனது அன்பான நண்பர் அதிபர் ட்ரம்ப்புடன் பேசியது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு இனி 18% குறைக்கப்பட்ட வரி விதிக்கப்படும் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அற்புதமான அறிவிப்பிற்காக இந்தியாவின் 1.4 பில்லியன் மக்கள் சார்பாக அதிபர் ட்ரம்பிற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். உலகின் 2 பெரிய பொருளாதாரங்களும் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளும் இணைந்து செயல்படும் போது அது நமது மக்களுக்கு பயனளிப்பதுடன் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பிற்கான மகத்தான வாய்ப்புகளை திறந்து விடுகிறது. உலக அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு அதிபர் ட்ரம்பின் தலைமைத்துவம் மிகவும் முக்கியமானது. அமைதிக்கான அவரது முயற்சிகளுக்கு இந்தியா முழு ஆதரவளிக்கிறது. அவருடன் நெருக்கமாக பணியாற்ற நான் தயாராக இருக்கிறேன். அவருடைய மெசேஜை பார்த்தீங்கன்னா, donald trump அவர்கள் சொன்ன அந்த 4 விஷயங்களை பற்றி அவர் எதுவுமே மென்ஷன் பண்ணல. அப்போ அந்த மெசேஜ் என்ன சொல்லுது? இந்தியா இன்னும் பேச்சுவார்த்தையில தான் இருக்கு, எதையும் இந்தியா விட்டு கொடுக்கல அப்படிங்கிறத இன்டைரக்டா அவர் சொல்லியிருக்கார். $500 பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்கள் வாங்குறதா Modi அவர்கள் ஒத்துக்கிட்டாருன்னு போட்டிருக்காரு. இப்போ கரண்டா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள வர்த்தக அளவு எவ்வளவு தெரியுங்களா? $131 பில்லியன். நாம அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது $40 பில்லியன். இந்திய மதிப்புல 2 லட்சம் கோடி பொருட்களை வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட்டை அமெரிக்காவோட போட்டிருக்கோம். எது எதுலன்னா டெக்னாலஜி, டிஃபென்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ், மற்றும் தகவல் தொழில்நுட்பம் இது சம்பந்தமான பொருட்களை வாங்குறதா நாம அமெரிக்காவோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். இதுல ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிற விவசாய பொருட்கள். இப்போ விவசாய பொருட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கரண்ட் பாலிசி என்ன தெரியுங்களா? நம்மளால என்னென்ன பொருட்களை விளைவிக்க முடியுமோ அந்த பொருட்களை நாம இந்தியாவிலே விளைவிக்கிறதுக்கு என்னென்ன ஹெல்ப் வேணுமோ அந்த ஹெல்ப்பை நம்மளுடைய இந்திய கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. நம்ம தேவையை விட உற்பத்தி கம்மியா இருந்தா மட்டும்தான் அதை நம்ம இம்போர்ட் பண்றதுக்கு நம்மளுடைய அரசாங்கம் அனுமதி அளிக்குது. எடுத்துக்காட்டுக்கு வெங்காயம். இப்போ வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய தேவையை விட உற்பத்தி கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நாம் இம்போர்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் அலோவ் பண்ணுது. எக்ஸ்போர்ட்டை பேன் பண்ணிட்டு இம்போர்ட்டை அலோவ் பண்ணுதும் அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான். இதுதான் நம்மளுடைய கரண்ட் பாலிசி விவசாய பொருட்களை பொறுத்த வரைக்கும். Modi அவர்கள் எந்த காலத்திலையும் விவசாய பொருட்களை அலோவ் பண்ணவே மாட்டார், விவசாயிகளை விட்டு கொடுக்கவே மாட்டார். ரஷ்யன் ஆயில் விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். Trump அவர்கள் ஏன் இந்தியாவை வச்சு செய்கிறாரு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் அமெரிக்காவுடைய கடன் $39 ட்ரில்லியன். ஒவ்வொரு வருஷமும் 1லேருந்து $1.5 ட்ரில்லியன் அமெரிக்கா கடன் வாங்கிட்டு இருக்கு. Trump அவர்களுடைய Make America Great Again அவருடைய அஜெண்டாவை அச்சீவ் பண்ணணும்னா எக்ஸ்போர்ட்டை கூட்டி இம்போர்ட்டை குறைக்கணும். அதுக்கு அவர் கையில் எடுத்த ஆயுதம் தான் வரி அப்படின்னு டீட்டெயிலாக அதில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. அவர் எவ்வளவு முயற்சி பண்ணமோ முயற்சி பண்ணி இந்தியாவை வழிக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணார். அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. மனுஷன் உக்காந்து யோசிச்சிருப்பார் போல இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெனிசுலா அதிபரை கைது பண்ணி அமெரிக்காவுக்கு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுறார். அதை கேட்ட உடனே படையப்பா படத்துல ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் ரஜினியை பார்த்து சொல்ற வசனம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. வயசானாலும் உன் அழகும் திமிரும் குறையவே இல்லை அப்படின்னு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் ரஜினிகாந்தை பார்த்து சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. donald trump அவர்களுக்கு எவ்வளோ வயசாச்சு, ஆனால் மனுஷன் அந்த வயசானாலும் அவருடைய மூளை எவ்வளோ அழகா யோசிக்கிறது பாருங்க. கிரிமினலா அவரு என்னதான் ஃபோர்ஸ் பண்ணி இந்திய தலையில அவங்களுடைய பொருட்களை தலையில கட்டினாலும் அவருடைய Make America Great Again அப்படிங்கிற அந்த அஜெண்டாவை அச்சீவ் பண்றதுக்கு பத்தவே பத்தாது. இப்போ வெனிசுலா அவங்களுடைய ஆயில் ஃபுல்லா அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அவர் நினைச்ச டார்கெட்டை அவர் நினைச்ச டேட்ல ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இப்போ வெனிசுலாவுடைய ஆயில் அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருக்கு. பல பில்லியன் பேரல் ஆயில்ஸ் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. ஆயிலை வச்சுட்டு அவரால் என்னங்க பண்ண முடியும்? அதை ப்ராசஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணாதான் வருமானம் வரும். இப்போ ப்ராசஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்கன்னா அது ஈஸியாக பண்ண முடியாது. அது கல்ஃப் ஆயில் மாதிரி கிடையாது. ரஷ்யன் ஆயிலும் வெனிசுலா ஆயிலும் மோஸ்ட்லி ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கந்தகம் அதிகமாக இருக்கும். டீசல் தான் அதிகமாக அதில் கன்வெர்ட் பண்ண முடியும். அதுக்கு ப்ராசஸே வேற, ப்ராசஸ் காஸ்ட் அதிகமாகும். கல்ஃப் ஆயில் ப்ராசஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கும். ஆனால் வெனிசுலா ஆயிலும் ரஷ்யா ஆயிலும் ப்ராசஸ் காஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கு தனி ப்ராசஸ் வேணும், தனி டெக்னாலஜி வேணும். அது இல்லாமல் ஹியூஜ் ஆயிலை ப்ராசஸ் பண்ணணும்னா அதுக்கு கெப்பாசிட்டியும் வேணும். அவருக்கு இருக்கிற ரெண்டே ஆப்ஷன், ஒன்று சைனா, இன்னொன்று இந்தியா. சைனா கிட்ட அவரால் போக முடியாது. அப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இந்தியா. இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா Modi அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு நம்மளுடைய கெப்பாசிட்டியை வருஷ வருஷம் கூட்டிகிட்டே போயிட்டு இருக்காரு. அதனால ஹியூஜ் கெப்பாசிட்டி நம்மக்கிட்டே இருக்கு. நாம ரஷ்யா மற்றும் உலக நாடுகள்லேருந்து கச்சா எண்ணெய் வாங்கி ப்ராசஸ் பண்ணி யூரோப், அமெரிக்கா, ஆப்பிரிக்கான்னு உலகம் ஃபுல்லாக நாம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெனிசுலா ஆயிலை ப்ராசஸ் பண்றது நமக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இந்தியா மட்டும்தான். இந்தியாவை ஆல்ரெடி பகைச்சிக்கிட்டார். அவராக இறங்கி வர முடியாது. அவராக இறங்கி வந்தால் மீசையில மண்ணோட்டலன்ற மாதிரி ஆயிடும், உலகமே அவரை ட்ரோல் பண்ணும். அதனால அவர் பொறுமையா இருந்து நேரம் வரைக்கும் காத்திருந்து இப்போ 18% வரியை குறைக்கிறேன் அப்படின்னு இறங்கி வந்திருக்காரு. ஆனா அவருடைய சோசியல் மெசேஜில் என்ன போட்டிருக்காரு? Modi அவர்கள் கேட்டதற்கு இணங்க அப்படின்ட்டு மக்களை, அமெரிக்க மக்களை எப்படியெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி மெசேஜ் போட்டிருக்காரு. ஆனா உண்மை என்னங்க, அவருக்கு வெனிசுலா ஆயிலை ப்ராசஸ் பண்ணி சேல் பண்ணணும், அமெரிக்காவுக்கு வருமானத்தை உருவாக்கணும், Make America Great Again அவருடைய அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணணும். அதுக்காக தான் அவர் இறங்கி வந்திருக்காரே தவிர வேற எந்த காரணத்துக்கும் இல்லை. இப்போ வெனிசுலா ஆயில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு லாபமா நஷ்டமா? நாம ஆல்ரெடி வெனிசுலா கிட்ட இருந்து ஆயில் வாங்கிட்டு தாங்க இருந்தோம். 2020 வரைக்கும் நாம வாங்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் 23, 24 கூட நாம வெனிசுலா ஆயிலை வாங்கி ப்ராசஸ் பண்ணிட்டு தான் வந்தோம். வெனிசுலால ஆயில் இருக்கு இல்லையா, அதுல சில கிணறுகளை 40% ஷேர் ONGC கிட்ட இருக்கு. இப்போ ரிலையன்ஸும் வெனிசுலா ஆயில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ நாம இன்வெஸ்ட் பண்ணவும் செய்யலாம். இன்வெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்? நம்ம எந்த ஆயில் எந்த கிணத்துல இன்வெஸ்ட் பண்றோமோ அந்த கிணத்துலேருந்து எடுக்கிற எல்லா ஆயிலும் நம்ம ஈஸியாக நம்ம நாட்டுக்கு குறைஞ்ச விலையில கொண்டு வர முடியும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணமாச்சு, குறைந்த செலவில் ஆயிலை நம்ம கொண்டு வந்த மாதிரி ஆச்சு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் Modi அவர்கள் அவருடைய ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணார். அந்த 500 பில்லியன் அப்படிங்கிற அந்த டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும் ஆயிலை வச்சு. சரி, அப்போ ரஷ்யன் ஆயில் கிட்டேருந்து, ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்க மாட்டோமா? கண்டிப்பாக வாங்காமல் இருக்க மாட்டோம். இப்போ ஏன் நம்ம ரஷ்யன் ஆயில் கிட்ட வாங்குறத குறைச்சோம்? அமெரிக்காவுக்கு பயந்து வாங்குறத குறைச்சோமா? கண்டிப்பாக இல்லைங்க. அமெரிக்காவுக்கு பயந்தெல்லாம் நம்ம ரஷ்யன் ஆயிலை வாங்குறத குறைக்கவே இல்லை. எப்படி அமெரிக்கா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பொருளாதார தடைகளை விதிச்சாங்களோ அதே மாதிரி நாம ரஷ்யா கிட்டேருந்து ஆயிலை இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னா கப்பல் மூலம் தான் கொண்டு வரணும். ஸோ அந்த கப்பல் நிறுவனத்து மேலேயும் அமெரிக்கா பொருளாதார தடையை விதிச்சாங்க. அதனால கப்பல் நிறுவனங்கள் ரஷ்யன் ஆயிலை கொண்டு வர்றதுக்கு தயக்கம் தெரிவிச்சாங்க. அதனால தான் நாம ரஷ்யா கிட்ட இருந்து கொள்முதல் பண்ற அளவை குறைச்சுமே தவிர அமெரிக்கா மிரட்டினாங்கன்றதுக்காக இல்லை. சரி, இதுக்கப்புறமும் ரஷ்யா கிட்ட வாங்குவோமா வாங்க மாட்டோம்னா கண்டிப்பா வாங்குவோம். ஏன்னா நம்மளுடைய ரெக்குயர்மெண்ட் வந்து அதிகம். அதை வெனிசுலாவால் ஃபுல்ஃபில் பண்ண முடியுமான்னா கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா அதனுடைய கட்டமைப்பு இன்னும் டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் தான் இருக்கு. அதை கட்டமைப்பு வச்சு அமெரிக்காவுக்கு தேவையான ஆயிலை எடுக்கிறதுக்கு இன்னும் 10 வருடங்கள் ஆகும். அது வரைக்கும் நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணணும்னா நம்ம ரஷ்யன் கிட்டேருந்து ஆயில் வாங்கி தான் ஆகணும். அப்போ அமெரிக்கத்தால் எப்படியும் கூடிய சீக்கிரம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நிறுத்தம் அறிவிச்சிருவாங்க. போர் நிறுத்தம் அறிவிச்சிட்டாங்கன்னா நாம ஆஸ் யூஷுவல் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். கட்டமைப்பு நல்லா டெவலப் ஆன பிறகு வெனிசுலா கிட்ட இருந்தும் ஆயில் வாங்குவோம், அமெரிக்கா கிட்ட இருந்தும் ஆயில் வாங்குவோம், உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்கிட்ட இருந்தும் ஆயில் வாங்குவோம், ப்ராசஸ் பண்ணுவோம். உலக நாடுகளுக்கெல்லாம் நாம பெட்ரோலா டீசலா சப்ளை பண்ணுவோம். Modi அவர்கள் விவசாயிகளை விட்டு கொடுக்க மாட்டார். நம்மளுடைய பாலிசி கிளியரா சொல்லுது, நம்ம நாட்டில் தயாரிக்கிற பொருட்களை எந்த காரணத்து கொண்டும் நாம இம்போர்ட் பண்ண மாட்டோம். நம்ம நாட்டில் தயாரிக்க முடியாத பொருட்கள் அல்லது நம்மளுடைய தேவை அதிகமாக இருக்கு அல்லது உற்பத்தி கம்மியாக இருக்குன்னா அந்த பொருட்களை மட்டும்தான் நம்ம இம்போர்ட் பண்ணுவோம், அதுவும் குறிப்பிட்ட அளவு மட்டுமே. இதுதான் நம்மளுடைய கரண்ட் பாலிசி. Modi அவர்கள் எந்த காரணத்து கொண்டும் இந்திய விவசாயிகளை விட்டு கொடுக்க மாட்டார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.